திட்டச்சேரியில் மகளிர் திட்டம் சார்பில் இயற்கை விற்பனை சந்தை கண்காட்சி நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் வட்டாரத்துக்குட்பட்ட திட்டச்சேரி பேருந்து நிலைய வளாகத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்க மகளிர் திட்டம் சார்பில் மகளிர் சுய உதவிக்குழு உற்பத்தி பொருட்களின் இயற்கை சந்தை விற்பனை கண்காட்சி நடைபெற்றது. இதில் காய்கறி வகைகள், கீரை வகைகள், பழ வகைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானிய வகைகள், மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் மற்றும் இதர வேளாண்மை சார்ந்த பொருட்கள் விற்பனை கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தது. இதில் ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் பொருட்களை வாங்கிச் சென்றனர். இந்த விற்பனை கண்காட்சியில் உதவி திட்ட அலுவலர்கள், மாவட்ட வள பயிற்றுநர்கள் மற்றும் வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள், மகளிர் சுய உதவிக் குழுவினர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
என்னோட பேர் மைதிலி, பிலாலி ஊராட்சியிலேருந்து வந்திருக்கேன். திருமருகல் வட்டாரத்தில் இயற்கை சந்தைன்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம்.
திட்டச்சேரியில்
திட்டச்சேரி பே பேருந்து நிலையத்தில் போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து கலந்துருக்கோம். காய்கறி, நாட்டு காய்கறி, வீட்டு வீட்டில் விளையிற நாட்டு காய்கறி, பானிபூரி, சாம்பிராணி இதெல்லாம் தயார் பண்ணி இப்போ நாங்கள் வந்து போ போட்டு விற்பனை ஓடிட்டுருக்கு.
நாட்டு காய்கறி
காலையிலேருந்து நிறைய லாபம் வந்திருக்குது.
அதில் நிறைய லாபத்துக்கு விற்றுருக்கோம். ம்.
வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
என் பேர் சுலோச்சனா, ஸ்ரீ மாரியம்மன் கோயிலேருந்து வந்திருக்கிறேன். எங்கள் திருமருகல் வட்டாரத்தில் இயற்கை சந்தை வந்து திட்டச்சேரி பேருந்து நிலையத்தில் அமைச்சு கொடுத்துருக்காங்க மகளிர் திட்டத்து மூலியமாக. இதில் வந்து எங்களுக்கு சமுதாய பள்ளி அது அது மூலியமாக எங்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கப்பட்டது. அதில் வந்து எங்களுக்கு ஊறுகாய் செய்கிறதுக்கும், மற்றபடி ஒயர் கூடை பின்னுறதுக்கும், நாயில் தயாரிக்கிறதுக்கு, சோப்பாயில் தயாரிக்கிறதுக்கு இத்தனை ட்ரைனிங்கை நாங்கள் கற்றுக்கிட்டு இதன் மூலியமாக நாங்கள் வந்து தொழிலை க செஞ்சுட்டு வரோம். இதில் செஞ்சதில் வந்து இதை நாங்கள் செஞ்ச ப்ராடக்டை வந்து இங்கே நாங்கள் இயற்கை சந்தையில் நாங்கள் போட்டு பல வகையான கீரை வகைகள், நாட்டு காய்கறிகள், அடுத்து வந்து ஊறுகாய் தயாரித்தல், சாம்பிராணி, சத்து மாவு பாக்கெட்டு, மற்ற எல்லாமே நாங்களே சொந்தமாக தயார் பண்ணி காலையிலேருந்து நாங்கள் இந்த இயற்கை சந்தையில் வந்து எங்களுக்கு நல்ல வருமானம் கிடச்சிருக்குது.